ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்மா அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். बाप दादा प्रेम के बंधन में बंधे हुए हैं. பாப்தாதா குழந்தைகளுடைய அன்பின் பந்தனத்தில் கட்டுண்டு இருக்கின்றார். छूटने चाहें तो भी छूट नहीं सकते हैं. इसलिए भक्ति में भी बंधन का चित्र दिखाया है. அவர் விடுபட விரும்பினாலும் அவரால் விடுபட முடியாது. அதனால்தான் பக்தி மார்க்கத்தில் கூட கிருஷ்ணரை கட்டி போட்டதாக காட்டப்படுகிறது. प्रैक्टिकल में प्रेम के बंधन में अव्यक्त होते भी बंधना पड़ता है. நடைமுறையில் குழந்தைகளுடைய அன்பின் பந்தனத்தில் அவர் அவ்வியக்தமானவராக இருந்தாலும் கூட கட்டுப்பட்டு இருக்க வேண்டியதாக இருக்கிறது. व्यक्त से छुड़ाया फिर भी छूट नहीं सके. இந்த ஸ்தூல உடலிலிருந்து விடுபட்டாலும் குழந்தைகளுடைய அன்பிலிருந்து விடுபட முடியவில்லை. ये प्रेम की रस्सी बहुत मजबूत है. இந்த அன்பின் கயிறானது மிகுந்த உறுதியானதாகும். ऐसे प्रेम स्वरूप बन एक दो को प्रेम की रस्सी में बांध समीप संबंध की व अपनेपन की அனுபூதி கராவோ. அவ்வாறு அன்பு சொரூபமாகி ஒருவர் மற்றவரை அன்பின் கயிற்றால் கட்டி நெருக்கமான உறவாக என்னுடையவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்துங்கள். ஓம் சாந்தி.